வணக்கம். ஏரியை ஆட்டை போட்ட சிப்காட் நிறுவனம் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அடாவடித்தனமாக நடந்து கொள்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் சிறுசேரி அடுத்த முட்டுக்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட ஏகாட்டூர் பகுதியில் பல்வேறு நிறுவனங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பகுதி சிறுசேரி சிப்காட் நிறுவனத்திற்கு உட்பட்ட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. பல்வேறு ஐடி நிறுவனங்களின் கட்டுமான பணிகள் இப்பகுதியில் நடைபெற்று வருகின்றன. இதில் ஏகாட்டூர் பகுதியில் பல நூறு ஆண்டுகளாக பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வந்த சுமார் நாற்பது ஏக்கர் ஏரியை பல்வேறு நிறுவனங்கள் அவர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கூறு போட்டு பயன்படுத்தி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். முறையாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதற்கு நீதிமன்றமும் ஏரியை மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு பிறப்பித்தும் பல மாதங்களாக மாவட்ட நிர்வாகம் இதை கண்டுகொள்வதே இல்லை என வேதனை தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் குறிப்பிடுகையில், நாவலூர், கழிப்பட்டூர், ஏகாட்டூர், சிறுசேரி, புதுப்பாக்கம் மேலும் ஒரு சில பகுதிகளில் இருந்து சுமார் ஐநூறு ஏக்கர் நிலம் சிப்காட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதாகவும், இதில் ஏகாட்டூர் பகுதியில் உள்ள ஏரி சர்வே நம்பர் நூற்றி பதினொன்று மற்றும் எழுபத்தி ஆறு, அதே பகுதியில் நூற்றி ஐம்பது சர்வே நம்பரில் உள்ள நாச்சியார் குளம் மற்றும் நாவலூர் பகுதியில் சர்வே நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டு உள்ளிட்ட ஏரி உள்ளிட்ட பல இடங்களை சிப்காட் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக குற்றம் சாட்டும் இவர்கள், இது தொடர்பாக பலமுறை சம்பந்தப்பட்ட துறைக்கு மனு கொடுத்தும் எந்த அரசு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு சென்று கிராம மக்கள் சார்பாக வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கை விரைவாக விசாரித்த நீதிமன்றம் ஆக்கிரமிக்கப்பட்ட நீர்நிலைகள் எந்த அளவு ஆழம் இருக்கிறதோ அதே அளவு ஆழம் இருக்க வேண்டும் எனவும், மேலும் நீர்நிலைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சிப்காட் நிறுவனம் அளிக்க வேண்டும் என செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் அப்பகுதி மக்கள் சிப்காட் நிறுவன அதிகாரிகளை நேரில் சந்தித்துள்ளனர். ஒருமுறை மட்டும் சந்திக்க நேரம் கொடுத்த சிப்காட் அதிகாரிகள் மறுமுறை மறுத்துள்ளனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்து வந்த அப்பகுதி பொதுமக்கள் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் ஆறு மாத காலம் மாவட்ட நிர்வாகம் தீர்ப்பை துளி கூட மதிக்காமல் மெத்தனமாக இருந்து வருகிறது என்று தற்போது நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சிப்காட் நிறுவனம் மதிக்காததால் நாங்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ளோம் என்றும் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து சிப்காட் நிறுவனம் மீது குற்றம் சாட்டும் அப்பகுதி மக்கள் ஏரியை ஆக்கிரமிப்பு செய்தது மட்டுமல்லாமல் ஏரிக்கரையின் மீதுதான் சாலை அமைத்து தற்போது கனரக வாகனம் உள்ளிட்ட அனைத்து போக்குவரத்திற்கும் பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது ஏகாட்டூர் பகுதியில் சிப்காட் நிறுவனத்திற்கு கீழ் இயங்கும் தனியார் நிறுவனங்கள் ஏரியில் மண் நிரப்பி அதில் கார் பார்க்கிங் அமைத்து வருவதாக பகீர் தகவல்களை அளிக்கின்றனர்.
ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் நிறுவனம் இப்பகுதியில் வந்தால் உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டதாக கூறும் மக்கள், நன்கு படித்த இளைஞர்கள் சென்று வேலையை கேட்டால் கூட உள்ளூர் முகவரி என்றால் உங்களுக்கு வேலை கிடையாது என்று தட்டி கழித்து விடுகிறார் என்று வேதனையோடு தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற ஆக்கிரமிப்பு சம்பவங்கள் இனி இப்பகுதியில் நடக்கக்கூடாது எனவும், ஏற்கனவே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஏரி நிலங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும் எனவும், உள்ளூர் மக்களுக்கு அவர் தகுதிக்கு ஏற்றாற்போல் சிப்காட் நிறுவனத்திற்கு அரசு வழங்கியுள்ள அரசு ஆணையின்படி வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் தமிழ்நாடு அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பல கோடி மதிப்புள்ள நிலப்பரப்பை சிப்காட் நிறுவனம் ஆட்டையை போட்டு பொதுமக்களையும் இயற்கையையும் வஞ்சிப்பதை இதுபோல பணம் படைத்த தனியார் நிறுவனங்கள் நிறுத்த வேண்டும், எங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்ததோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் எங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என கூறுகின்றனர்.
வணக்கம். நாங்கள் செங்கற்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தாலுக்கா முட்டுக்காடு பஞ்சாயத்தில் உள்ள ஏகாட்டூர் கிராமத்திலேருந்து பேசுகிறோம். இந்த தமிழ்நாடு அரசு வந்து திராவிட மாடல் அரசு, மக்கள் நலனுக்காக நிறைய அருமையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு செலிப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எல்லா மக்களுடைய நலன்களும் நம்முடன் முதல்வர் இது மாதிரி போன்ற திட்டங்கள் மூலமாக அவங்க வந்து மக்களையே சந்தித்து குறைகளை கேட்டு நிவர்த்தி பண்ணி வைக்கிறாங்க. அது உண்மையாகவே சந்தோஷப்படக்கூடிய விஷயம். எங்கள் கிராமத்துக்கும் நிறைய செய்திருக்கிறாங்க. ரோடெல்லாம் போடுறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எங்கள் ஊரில் வந்து சிப்காட் என்ற நிறுவனம் வந்தது. சிப்காட் நிறுவனம் வந்து ஏகாட்டூர், நாவலூர், தாழம்பூர், கழிப்பட்டூர், வாணியஞ்சாவடி, புதுப்பாக்கம், சிறுசேரி இந்த கிராமத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் நிலத்தை எடுத்து அதை வந்து சிப்காட் என்ற நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டோம். சிப்காட் நிறுவனம் வந்து வந்ததுனால நமக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அது அந்த ஐநூறு ஏக்கர் கொடுக்குறப்போ அங்கே எங்கள் ஊரில் இருக்கிற நாவலூர் ஏரி இருக்கிற நாவலூர் ஏரி சர்வே நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு இருக்கிற ஏரி, சர்வே நம்பர் நூற்றி பதினொன்று ஏகாட்டூர் இருக்கிற ஏரி, இந்த மாதிரி சர்வே நம்பர் நூற்றி சாரி எழுபத்தி ஆறில் ஏகாட்டூர் இருக்கிற மற்றொரு ஏரி, இது எல்லாம் அங்கே இருக்கிற குளம் நூற்றி சர்வே நம்பர் நூற்றி ஒம்போதில் சர்வே இருக்கிற நாச்சியார் குளம், இது எல்லாத்தையும் சேர்த்து சிப்காட்டுக்கு கொடுத்தாங்க. அந்த சிப்காட்டை கொடுக்குறப்ப கவர்மெண்ட் ஜிஓ பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுக்குறப்போ ஒரு நிபந்தனையோட கொடுக்குறாங்க. அதாவது இது வந்து உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து ஏரியெல்லாம் எங்கள் ஏரியாவெல்லாம் எப்போ போட்டாங்கன்னு தெரியாது. பழங்காலத்தில் போட்ட ஏரி, ரொம்ப பழமையான ஏரி.
அந்த ஏரியும் நாவலூர் ஏரியும் நீர்நிலைகளை அப்படியே பராமரிக்கணும். எவ்வளவு தூரம் ஆழம் இருக்கிறோம் அந்த ஆழத்தை பராமரிக்கணும், நீர்நிலைகளை பராமரிக்கணும். அந்த நீர்நிலைகளை ஏதாவது ஆக்கிரமிப்பு இருந்தா அதை பாதுகாத்து பராமரிக்க வேண்டியது சிப்காட்டுடைய கடமை என்ற நிபந்தனையோட தான் ஜியோ போட்டு தமிழ்நாடு அரசு சிப்காட் அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா சிப்காட்டுக்கு அதிகாரிகள் எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு எங்களுக்கு புரியல. ஏன்னா நாங்க கொஞ்சம் கொஞ்சமா போக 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 எங்க ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பங்கள் இருக்கிறாங்க ஏகாட்டூர்ல பொறுத்தவரை. எங்க ஊரை சுத்தி கொஞ்சம் விளைநிலம், கொஞ்சம் கிராமத்தை ஒட்டிய நிலம், இது எல்லாத்தையும் எங்க பயன்பாட்டில் தான் இருக்குது. இங்க இருக்கிற நெக மக்கள்லாம் பொ பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்கன்றதுனால நிறைய பேருக்கு பட்டா வாங்கல. காலங்காலமா இரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷமா அனுபவிச்சு வரோமே தவிர நாங்க பட்டா வாங்கல. அதனால சிப்காட் எடுக்கிறப்போ எங்களுக்கு எந்த நஷ்டஈடும் கொடுக்கல. பட்டா இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக நஷ்டஈடும் கொடுக்கல. அதே சமயத்துல எங்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுக்கல. எல்லாத்தையும் இழந்துட்டு சரி சிப்காட்ல ஏதாவது எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்ற இருக்கிற சமயத்துல இப்போ எங்க ஊர் மக்கள் எல்லாம் நிறைய பேர் இங்க சிப்காட்ல இருக்கிற சுத்தி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல துப்புரவு தொழிலாளியாவோ இல்லை மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃபாவோ வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. ஏன்னா நிறைய பேர் இங்க சிப்காட் நிறுவனத்துல இருக்கிற கம்பெனிலலாம் நாங்கள் அப்ரோச் பண்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, உள்ளூர் ஆளுங்களுக்கு நாங்கள் வேலை தர மாட்டோம். அது என்ன காரணம்னு தெரியாது. அவங்க தகுதி அதெல்லாம் அவங்க பாக்குறது இல்லை. அவங்களுக்கு ஒரே காரணம் உள்ளூர் ஆளுங்களுக்கு வேலை தர மாட்டோம். ஆனா கவர்மெண்ட் ஜியோல நிலம் கொடுத்தவங்களுக்கு பத்து பர்சன்ட் வந்து வேலை கொடுக்கணும்னு ஒரு ஜியோ இருக்கு. அந்த சிப்காட்டு கவர்மெண்ட் வந்து சிப்காட்டுக்கு இந்த நிலத்தை ஒப்படைக்கிற பூரா இந்த இதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டிஓல நாங்கள் வாங்கினதுல அது கிளீனா இருக்குது. பத்து பர்சன்ட் வந்து உள்ளூர் ஜனங்களுக்கு வேலை கொடுக்கணும். அதே சமயத்துல உள்ளூர் மக்களுக்கு அட்லீஸ்ட் ஒவ்வொரு நிறுவனமும் அஞ்சு பர்சன்டாவது கொடுக்கணும். அதையும் கொடுக்கல. அதனால மக்கள் ஏழ்மை நிலையில இருக்கிறாங்க ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், சிப்காட் எடுத்த உடனே அந்த இங்க எங்க ஊர்ல இருக்கிற எங்க சு அந்த அதாவது சர்வே நம்பர் எழுபத்தி ஆறு, சர்வே நம்பர் நூத்தி அறுபத்தி எட்டு, சர்வே நம்பர் நூத்தி பதினொன்னு இருக்கிற எல்லா ஏரியும் அந்த கரையை எடுத்துட்டு ரோடு போட்டாங்க. அதாவது இயற்கையா கிடைக்கிற காத்து, தண்ணி, இதெல்லாம் இயற்கையா மனிதனுக்கு உயிரினங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயற்கை சொத்து. இந்த சொத்தை மடக்கி தனியாருக்கு குடிக்கிறதுக்கு என்னது ஸ்டேட்டுக்கு, அதாவது ஒரு ராஜ்யத்துக்கே உரிமை கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பொது சொத்து. அந்த சொத்தை சிப்காட்டு எந்த பேசிஸ்ல தனியார் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியல. ஸோ இதனால இதை எங்களுக்கு வந்து இந்த நீர்நிலையை வேணும். ஏன்னா நீர் மட்டம்லாம் கிட்டத்தட்ட இரநூறுக்கு அடி கீழே போயிடுச்சு. இதனால் நீர்நிலை எங்களுக்கு வேணுன்ற காரணத்துக்காக நாங்க கலெக்டரை பார்த்தோம். முதல் தடவையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம். அப்புறம் இருந்த கலெக்டர் யாருப்பா?
அருண்ராஜ். அருண்ராஜ்.
மதிப்புக்குரிய அருண் கலெக்டர் அவர்களை பார்த்தோம், செங்கல்பட்டு கலெக்டரை மனு கொடுத்தோம். அதுக்கு ஒரு சிப்காட் அதிகாரிகளை பிஓ பார்த்து மனு கொடுத்தோம். இது ரெண்டுத்துலேயும் எந்த நடவடிக்கை இல்லாதனால நாங்கள் சிப்காட்டு ஹெட் ஆஃபீஸுக்கும் சிப்காட் ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் சிறுசேரிக்கும் மனு கொடுத்தோம். அவங்களும் எதுவும் நடவடிக்கை எடுக்காதனால ரிட்டு பெட்டிஷன் நாங்கள் ஹைகோர்ட்டில் போட்டோம். மதிப்புக்குரிய உயர்நீதிமன்றம் உடனடியாக எங்களுக்கு கவனிச்சு, ஏன்னா இது வந்து நீர்நிலையை பொறுத்த விஷயன்றதுனால எங்களுக்கு எங்களுடைய ஃபேவரில் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்புல ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒன்று வந்து நீர்நிலையை கவர்மெண்ட் சொன்ன மாதிரி நீர்நிலையாக தான் பராமரிக்கணும், அதில் மாற்றம் செய்யக்கூடாது. ரெண்டாவது வந்து நீர்நிலை இந்த பார்க்கெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு, அதனால அவங்கள அனுமதிக்கணும், அவங்கள அந்த நீர்நிலையை பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கணும். இது ரெண்டு ஆர்டர் போட்டு ரிட் பெட்டிஷன்ல எங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் டைரக்ஷன் என்ன கொடுத்தாங்கன்னா, உத்தரவு போட்டது சென்னை உயர்நீதிமன்றம் கலெக்டர் வந்து இதை எட்டு வாரத்துக்குள்ள இதை தீர்வு காணி எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனால் எங்களுடைய அதுக்கப்புறம் இந்த ஆர்டரோட நாங்கள் கலெக்டரையும் சப் கலெக்டரையும் ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டோம். ஒவ்வொரு நம்முடன் முதல்வர் திட்டத்திலையும் மனு கொடுத்தோம். நாங்கள் ரிஜிஸ்டர் போர்ட்ஸும் அமுச்சு வச்சோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இதனால எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் நடவடிக்கை எதுவும் இல்லாதனால திரும்பவும் கண்டம் பெற்று அவமதிப்பு வழக்கை வந்து நாங்கள் திரும்ப சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்கிறோம். அது வந்து நம்பர் வந்துடுச்சு எங்களுக்கு. அந்த வந்தாலும் கூட இன்னும் ஹியரிங் வரல, அது கூட விசாரணை இன்னும் ஆரம்பிக்கல. அந்த இது அந்த ஆர்டர் நம்பர் விலை இது ஒரு பக்கம். ரெண்டாவது பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேயும் நாங்கள் இது முறையிட்டோம். பஞ்சாயத்துலேயும் இது ஃபேவரபுளாக எடுத்து பஞ்சாயத்து தீர்மானமும் எங்களுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இங்கே இருக்கிற நீர்நிலையை நீர்நிலையை தான் பராமரிக்கணும், இது வேற எதுக்கும் பயன்பாட்டுக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்கும் பஞ்சாயத்தும் எங்களுக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கத்தில் சர்வே நம்பர் நூற்றி பதினொன்னுல இருக்கிற நிலத்துக்கு ரிலையன்ஸ் என்ற நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒப்பந்த அடிப்படையில் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நாச்சியார் குளம் நூற்றி ஒம்பது இருக்குது. அது வந்து இன்டலெக்ட் டிசைன் அரேனா லிமிடெட்னு ஒரு கம்பெனிக்கு அதை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எந்த பேசிஸில் கொடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியல. நாங்கள் வந்து சிப்காட் நிர்வாகத்தை போய் கேட்டாலும் அவங்க அவங்க கிட்ட எந்த பதிலும் இல்லை. ஓஎஸ்ஆர் நிலத்தை பார்க்குக்காக பயன்படுத்தலாம், இல்லை விளையாட்டு திடலாக பயன்படுத்தலாம், இல்லை மக்கள் வந்து பயன்படுத்துகிற மாதிரி ஒரு திறந்த வெளியாக பயன்படுத்தலாம். இதுதான் ஓஎஸ்ஆர்னுடைய கான்செப்ட். கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் ஓஎஸ்ஆர் நிலத்தை வச்சிருக்கிற இந்த சிப்காட் நிறுவனம் இன்னும் பஞ்சாயத்துக்கு அதை எழுதியே கொடுக்கல. அது என்ன காரணத்தினாலும் தெரியல. ஒன்று. ரெண்டாவது வந்து இன்டெலெக்ட் டிசைன் அரேனா லிமிடெடுக்கு அவங்களுக்கு அதை ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஓஎஸ்ஆர் நிலத்தை ஒப்படைச்சு அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா அதை வந்து பார்க்கிங் பிளேஸா, அவங்க ஃபோர் வீலரை விடுறதுக்கான பார்க்கிங் பிளேஸா பயன்படுத்துறாங்க. இது எந்த ஜியோவில் வருது அப்படின்னு தெரியல. எங்களுடைய ஒரே கோரிக்கை என்னன்னா, நீர்நிலையை வந்து அழிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இதனால அரசாங்கமும் இதுதான் செய்துட்டு இருக்கு. tamilnadu அரசாங்கமும் நிறைய இடத்துல நீர்நிலையை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எங்க தடைப்படுதுன்னா, இங்க அமல்படுத்துகிற அதிகாரிகள் தான் இது தடைப்படுறாங்க. முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா சிப்காட் அதிகாரிகள். ஏன்னா இங்க இருக்கிற நிலம் வந்து கிட்டத்தட்ட ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரத்துல இருந்து பதினெண்டாயிரம் வரை போறதுனால அவங்களுக்கு நீர்நிலையை கூட வித்தா பணம் சம்பாதிக்கிற ஒரு நோக்கம் தான் இருக்குதே தவிர, ஒரு நாளைய சமுதாயத்துக்கு, வருங்கால சமுதாயத்துக்கு இது இந்த நீர்நிலை தேவை இருக்கு. நீங்க வந்து இவ்வளவு பெரிய குடியிருப்புகள் வந்தது, இவ்வளவு கம்பெனி வந்திருக்குது, இவங்களுக்கெல்லாம் கடைசியில நீர்நிலை தேவை, நீர் தேவை அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டை மறந்துடுறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, இங்க நீர்நிலை இருந்த ஒரே காரணத்தினால சிப்காட்டை கிட்டத்தட்ட ஒரு பத்து பெரிய பெரிய கிணறு வெட்டி அதுல தண்ணி எடுக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், இந்த நீர்நிலையை வச்சிருக்கிறது எங்களுக்கு மட்டும் இல்ல, சிப்காட்டுக்கும் தேவை, சிப்காட்டை ஒட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கும் தேவை, சிப்காட்ல இருக்கிற கம்பெனிகளுக்கும் தேவை. அதை ஏன் சிப்காட் நிர்வாகம் தெரிஞ்சுக்கலன்னு தே நான் எங்களால புரிஞ்சுக்க முடியல. மூணாவது, நாங்க வந்து சிப்காட் ப்ராஜெக்ட் ஆபீசரையும் போய் பார்த்தோம். ப்ராஜெக்ட் ஆபீசர் பார்த்ததுனால அவருக்கு வந்து எங்களுக்கு ஒரு தடவை பார்த்தாரு. ஆனா அதுக்கப்புறம் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவரு தயக்கம் காட்டுறாரு. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இல்லை. ஆனா அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஆர்டிஓ மூலமா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல தகவல் அறிவு தகவல் அறியும் சட்டத்துல நாங்க போட்டதுல அவங்க என்ன டிக்ளேர் பண்ணிருக்கிறாங்கன்னா, நீர்நிலையை நீர்நிலையா தான் நாங்க பராமரிக்கிறோம். இது வந்து ஒரு தகரால தவறான தகவல். ஏன்னா ப்ராஜெக்ட் இங்க லோக்கல்ல இருக்கிற ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் நீர்நிலையே ஒரு தனியார் கம்பெனிக்கு வித்துடுறாரு, இல்ல குத்தகைக்கு கொடுக்குறாரு. ஆனா ஹெட் ஆபீஸ்ல இருக்கிறவங்க நீர்நிலையை நாங்க பராமரிக்கிறோம்னு சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஓஎஸ்ஆர் நிலைமைய நிலத்தை எல்லாத்தையும் நாங்க பசுமையா தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் ஆபீசர் சொல்றாங்க. ஆனா இங்க நிலைமை வேற. கிரவுண்ட் லெவல்ல இங்க வந்து பார்க்கிங்காகவும் வேற கம்பெனி பயன்படுத்துக்காகவும் கொடுக்குறாங்க. இது எந்த விதத்துல இது வந்து இது முரண்படுதுன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியல. அதனால மாண்புமிகு முதலமைச்சர்கிட்டையும் எங்களுடைய உண்மையான கோரிக்கை என்னன்னா, நியாயமான கோரிக்கை என்னன்னா, நீங்க அமல்படுத்துகிற திட்டங்களோ நீங்க கொடுக்குற அந்த என்னது உத்தரவுகளோ இங்க இருக்கிற லோக்கல் அதிகாரிங்க சரியா அதை முறைப்படுத்துறது கிடையாது, அதை அமல்படுத்துறது கிடையாது, தயக்கம் காட்டுறாங்க. இல்ல ஏதோ ஒரு அவங்களுடைய தனிப்பட்ட லாபத்துக்காகவோ இல்ல பணம் இங்க இருக்கிற ஏரியாவை வித்தா பணம் சம்பாதிக்கின்ற ஒரு காரணத்துக்காகவோ இந்த வருங்கால சமுதாயத்துல இருக்கிற சொத்தை வந்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை தடுத்து நிறுத்துறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். என் பேர் முனுசாமி, ஏகாட்டூர் கிராமத்துல இருக்கிறேங்க. நான் நானும் ஓய்வு பெற்ற அதிகாரி தான். சரி.